அன்பான தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் எந்தெந்த ராசிக்கல் அணியலாம், எதை அணியக்கூடாது என்று சுருக்கமாக சொல்கிறேன். பொதுவாக தனுசு ராசி என்றாலே நீங்கள் எதிலும் பூரண வெற்றியை பெறுபவர்கள் தான். அதிலும் குருவின் அருளாசி பெற்றவர்கள். ஆகிய சமநோக்குடன் எதையும் எதிர்பார்ப்பீர்கள். சிலருக்கு சூதாட்ட மனப்பான்மை இருக்கும். அதாவது இந்த வருமானத்திற்காக சில குறுகிய நோக்கோடு செயல்படும் எண்ணம் ஏற்படும். உறவுக்குள்ளே திருமணம் செய்து கொண்டால் நன்றாயிருக்கும். வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களில் சொத்து சொந்த மாநிலங்களினால் சில விபரீதங்கள் நடக்கும். ஆனால் சரியாயிடும். கற்பத்தனை கற்பனை திறம் உங்களுக்கு கூடுதல். இனி சுக்கிரன் பகையானவர், புதன் சூரியன் உங்களுக்கு துணை புரிவார்கள். யோகக்காரர்கள் சனி தான். சனி மகா திசையில் நீங்கள் வந்து ராசிக்கல் நீளம் கூட அணியலாம். தேக சுகம், வருமானம், பணவரவு, பொருள் சேர்க்கை எல்லாம் சனி ரெண்டு மூணுக்கு இருவர், செவ்வாய் அஞ்சு பன்னிரெண்டு கூடியவர். இவர்களெல்லாம் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். ஆகவே நீங்கள் புஷ்பராகம் அணியலாம். புஷ்பராகம் அணிஞ்சால், அதாவது எல்லோ சபை, மஞ்சள் நிறக்கல் அற்புதமாக செயல்பட்டு வாழ்வின் தரத்தை உயர்த்தும் செயல்பட வாழ்வின் உபய ராசி செய்யும் குருமகாதசியில் அணிவது மிகச்சிறந்தது. சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும். தனவரவு வாழ்க்கையின் அருள் போல பாதுகாக்கும். அடுத்த ரூபி மாணிக்கம் கூட அணிக்கலாம். சூரியன் ஒன்பது குடைவர். எனவே புஷ்பராகம் இணைந்து அணிந்தால் புஷ்பராகத்தோடு அணிந்து கொண்டால் கூட பலவித நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கோரல் பவளம் அடையலாம். செவ்வாய் அஞ்சு குடைவர். வேலை வாய்ப்பு, கல்வி, உத்தியோகம், அரசாந்த நன்மைகள், மற்ற பட்டம், பதவி. செவ்வாய்க்கிழமை அணிவது ரொம்ப நன்றது. இனி அணியக்கூடாதது எவை என்றால் நீங்கள் முத்து அணிய வேண்டாம். சந்திரனுக்கு எட்டில் கூடியவர், எனவே தான் தவிர்ப்பது நல்லது. ப்ளூ சபையர் நீளம் கூட நீங்கள் அணிவது நல்லதல்ல. அதுபோக தவிர்ப்பது நல்லது. அதுபோக நீங்கள் சுக்கிர மகாதசிகள் அணியலாம். எதை வயிறு அணியலாம். மற்றபடி வைரம் ஆறு குடையவர், ஆறு பதினொன்று குடையவர். சுக்கிர மகாதசியில் நீங்கள் வயிறு அணிந்தால் நல்லது. எமரால்டு நாலு ஏழு பத்து குடையவர். எனவே இதையும் அணிந்தால் திருமண தடை, வியாபார தடை போன்றவைகள்லாம் நடக்கும். ஆகவே அதை அணியாதிருப்பது. பவளம் வேண்டாம். எதற்கெடுத்தாலும் அணியலாம் என்றால் இரத்த கொதிப்பு, அஜீரணம், உடல் வளர்ச்சியின்மை, வேர்வை அடிக்கடி வேர்வை வரக்கூடியவர்களெல்லாம் உங்களுக்கு பவளம் அணிக்கலாம். நீர்க்கடுப்பு, மாட விதவிடாய் சோதனையில் இருந்தால் கூட நீங்கள் பழ அணியலாம். எதை பவளம் அணியலாம். ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதி பிறந்தவர் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த பவளம் அணிந்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம்.